டாய்லெட்டை கட்டி கொடுங்கன்னு சொல்றேன் நான்.
அதை நீ நான் கட்டி தர நீ பொறுப்பேற்று சுத்தம் பண்றியா?
டாய்லெட்டை கட்டி கொடுங்கன்னு சொல்றேன் நான்.
அதை நீ நான் கட்டி தர நீ பொறுப்பேற்று சுத்தம் பண்றியா?
செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்ட DMK அமைச்சர் தாமோ அன்பரசனிடம் நபர் ஒருவர் கழிவறை கட்டி தரும்படி கோரிக்கை வைத்துள்ளார். இதனால் டென்ஷனான அமைச்சர் தாமோ அன்பரசன், நான் கழிவறை கட்டி தந்தால் அதை கிளீன் பண்ண நீ ரெடியா என அநாகரிகமாக பேசிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகிறது. குறிப்பாக நல்லவர்கள் போல் நடித்து ஆட்சியை பிடித்துவிட்டு ஆட்சி அதிகாரம் இருக்கும் திமிரில் DMK அமைச்சர்கள் தொடர்ந்து வாக்களித்த மக்களை தரக்குறைவாக பேசி வருவதாகவும் கோரிக்கை வைக்கும் மக்களிடம் அருவருப்பாகவும் ஆபாசமாகவும் பேச தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது DMK மட்டும்தான். தொடர்ந்து இதுபோன்று சர்ச்சையாக நடந்து கொள்ளும் DMK அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூட முதல்வர் ஸ்டாலின் அச்சப்படுகிறார் என்றால் இதுதான் ஸ்டாலின் வாக்களித்த மக்களுக்கு கொடுக்கும் மரியாதை என்றும் நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் பெண்கள் இடுப்பை ட்ரம் என இழிவாக பேசுவது, இலவச பேருந்தில் பயணிக்கும் பெண்களை ஓசி பஸ் என கேவலமாக பேசுவது, நாங்க கொடுத்த ஆயிரம் ரூபாயில தான் பவுடரை பூசி பல பலன்னு இருக்கீங்க என பெண்களை இழிவாக பேசுவது, திமுகவினர் இந்த ஆணவ பேச்சுக்கு தான் பத்தாண்டுகள் கூப்பில் கடந்தார்கள். தற்போதும் DMK தலைவர்கள் இதுபோன்று ஆபாசமாக பேசுகிறார் என்றால் நிரந்தர கூப்பை நோக்கி DMK சென்று கொண்டிருப்பதாக அரசியல் ஆர்வலர்கள் விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.